அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பாக தமிழக அரசிற்கு நாங்கள் ஒரு கோரிக்கையை வைத்துக் கொள்கின்றோம். நெல்லிக்குப்பம் பகுதியிலே உமர் அலி என்று சொல்லக்கூடிய ஒரு பாம்பு பிடி வீரர் தன்னார்வமாக பல சமூக சேவைகளை அந்த பகுதியிலே செய்து வந்திருக்கின்றார். வனத்துறையினரோடு சேர்ந்து தீயணைப்பு துறையினரோடும் சேர்ந்து பல சமூக சேவைகளை தன்னார்வத்தோடு அவர் செய்து வந்திருக்கின்றார். பல பகுதிகளிலே பல வீடுகளிலே பாம்பு புகுந்து விட்டது என்று சொன்னால் உமர் அலி அவர்களை தொடர்பு கொண்டு அழைப்பார்கள். அவர் சென்று அந்த பாம்பை பிடித்து தீயணைப்பு துறையினரோடு பணியாற்றி அதை வனப்பகுதிகளில் கொண்டு போய் விடக்கூடிய பணியை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வந்துள்ளார். இவருடைய சேவை என்பது வித்தியாசமான ஒன்றாக அந்த பகுதியிலே மக்களால் பார்க்கப்படுகிறது. பலர் வருவார்கள், பாம்பு பிடிப்பார்கள், அதற்கான பொருளாதாரத்தை கேட்பார்கள். சில சமூக சேவை செய்யக்கூடியவர்கள் கூட அவர்கள் வந்து சென்றதற்கான பெட்ரோல் காசுகளை கூட வாங்குவார்கள். ஆனால் உமர் அலியை பொறுத்தவரை எந்த ஒரு பணமும் எங்களிடத்தில் பெறமாட்டார். எங்களிடத்தில் எங்களுடைய ஏழ்மையை காரணம் காட்டி பாம்பை மட்டும் பிடித்து செல்வார் என்று அந்த பகுதி மக்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு தன்னார்வமாக சமூக சேவையிலே ஈடுபட்டிருக்கிறார். பல ஆம்புலன்ஸ் சேவைகள், இரத்த தான சேவைகள் என்று இவருடைய இளமை பருவத்திலே தொடர்ச்சியாக சமூக சேவையில் ஈடுபட்டிருக்கிறார் என்பதை அந்த பகுதி மக்கள் சொல்லக்கூடிய செய்திகளை நாம் பார்க்கின்றோம். சமீபத்திலே நெல்லிக்குப்பம் பகுதியிலே தீயணைப்பு துறையினருடைய அழைப்பை ஏற்று சென்ற உமர் அலி அவர்கள் அந்த பகுதியிலே ஒரு பாம்பை வனப்பகுதிக்கு கொண்டு போய் விட வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையில் பாம்பு கொட்டியதன் காரணமாக அவருடைய உடலிலே விஷம் ஏறி கொண்டிருந்த அந்த சூழ்நிலையில் அவருக்கு முதலுதவி வழங்கப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து அரசு மருத்துவமனைக்கு அவரை எடுத்து சென்றிருக்கின்றார்கள். அதற்கு பிறகு அவருக்கு உரிய அந்த சிகிச்சை அளிக்கப்படக்கூடிய அந்த சூழ்நிலையிலே அதற்கு முன்பாகவே அவர் உயிர் பிரிந்து விட்டது. சமூக சேவை செய்யக்கூடிய தன்னார்வலாக இருந்த உமர் அலி அவர்கள் இறந்துவிட்ட செய்தி அந்த பகுதியிலே உள்ள அனைத்து மக்களையும் சோகத்தில் ஆழ்த்திவிட்டது. இப்படி ஒரு சமூக செயற்பாட்டாளருடைய பிரிவு அந்த மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்தையும் ஏற்படுத்திவிட்டது. இதை தமிழக அரசு கவனத்தில் கொண்டு இறந்துவிட்ட உமர் அலி அவருடைய குடும்பத்தாருக்கு அரசு வேலை தர வேண்டும். அவருடைய முப்பத்தி ஆறு வயதான உமர் அலி அவர்களுக்கு நசிமா பேகம் என்று சொல்லக்கூடிய ஒரு மனைவியும் நான்கு வயதிலே ரையான் என்று சொல்லக்கூடிய ஒரு மகனும் இருக்கின்றார்கள். இந்த குடும்பம் தற்போது நிர்கதியாக நின்று கொண்டிருக்கிறது. இவருடைய குடும்பத்தாருக்கு அரசு வேலை தர வேண்டும். உமர் அலியை இழந்த அந்த குடும்பத்தாருக்கு பத்து லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அந்த பகுதி மக்கள் வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பாகவும் இந்த கோரிக்கையை நாங்கள் தமிழக அரசுக்கு வைத்திருக்கின்றோம். தமிழக அரசு இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். சமூக செயல்பாட்டாளர்களுடைய பங்களிப்பு என்பது அரசுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. அரசு எல்லாமே செய்ய முடியாது. உதாரணத்துக்கு இரத்த தான சேவையை அரசு செய்கிறது. எல்லோருக்கும் தேவையான இரத்தத்தை அரசே நினைச்சா உற்பத்தி செஞ்சிட முடியுமா? இதற்கு தன்னார்வலருடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியமானது. சேவை மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய அந்த மக்களை ஊக்குவிக்க வேண்டிய என்பது அரசுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே போல் கொரோனா பேரிடர் போன்ற நேரங்களில் கூட அரசு திக்குமுக்காடி இருந்த சூழ்நிலையில் கூட இது போன்ற சமூக சேவை செய்யக்கூடிய உதவியைத்தான் அரசு நாடியது என்பதை நம்ம யாரும் மறந்துவிட முடியாது. அரசு சமூக செயல்பாட்டாளர்கள், சமூக சேவை செய்யக்கூடியவர்களை அவர்களை ஊக்குவிக்குவதில் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு காட்டாற்று வெள்ளம் வருது, அப்துல் ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரர் அங்கே சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை தன்னுடைய உயிரை பணயம் வைத்து காப்பாற்ற முயற்சி செய்கிறார். அவரும் அந்த காட்டாற்று வெள்ளத்திலே விழுகின்றார். பிறகு அவர் இறைவனுடைய அருளால் உயிர் பிழைத்தார் என்பதை பார்க்கிறோம். இது மாதிரி சமூக சேவை செய்வதற்காக வரக்கூடிய அந்த மக்களை ஊக்குவிக்கணும். உயிரை பணயம் வைத்து மக்களை காக்கக்கூடிய அந்த சேவையை செய்கிறாங்க. கொரோனா நேரங்கள்லாம் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இறந்தவர்களுடைய உடலை அடக்குவதற்கு அனைவரும் பயந்த அந்த நேரத்தில் சமூக சிந்தனை உள்ள, சமூக சேவை மனப்பான்மை உள்ளவர்கள் மட்டும்தான் அந்த பிரேதங்களை அடக்கக்கூடிய அந்த பணிகளை செய்தார்கள். இப்போ அரசு இது போன்ற சமூக சேவை செய்யக்கூடியவர்களுக்கு முன்னுரிமை வழங்கணும். இது மாதிரியான சமூக செயல்பாட்டாளர்கள் ஏதோ ஒரு நிலையில் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று சொன்னால் அதற்கான இழப்பீடை தரக்கூடிய ஒரு நிலை அரசுக்கு இருக்கிறது. தமிழக முதல்வர் அவர்கள் தங்களுடைய அந்த நிதியிலிருந்து ஒதுக்கி அவர்களுக்கு பத்து லட்ச ரூபாய் தரணும், அந்த குடும்பத்தாருக்கு ஒரு அரசு வேலைவாய்ப்பு தர வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைத்திருக்கிறோம். இதுவரைக்கும் அதற்கான எந்த ஒரு முன்னெடுப்பையும் அரசு செய்யவில்லை. சமூக சேவை செய்யக்கூடியவர்கள் இதை பார்த்து அவங்க வந்து வெறுத்து மனம் ஒதுங்கக்கூடிய ஒரு நிலை வந்துவிடக்கூடாது. அரசு இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். சமூக செயல்பாட்டாளருடைய செயல்பாடுகள் என்பது ரொம்ப ஒரு முக்கியமானது. அதுதான் அரசுக்கு பலம் சேர்க்கக்கூடியது. அரசு எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் பணி செய்து விட முடியாது. அதனால் இந்த சமூக செயல்பாட்டாளர்களை கவனத்தில் கொண்டு அவர்கள் வெறுப்படைந்து விடாத அளவிற்கான ஒரு நிலையை அரசு மேற்கொள்ள வேண்டும். இறந்துவிட்ட இந்த உமர் அலி அவர்களுடைய குடும்பத்தாருக்கு தேவையான உதவிகளை உடனடியாக அரசு செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.